Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? நாம் வாழ்கிற இந்த உலகத்துல அநேக நேரங்களே அநேக காரியங்களை குறித்து பயப்படுகிறோம். இந்த பயம் எல்லாருக்கும் பொதுவானது. குறிப்பாக மனிதர்கள் மேல் வருகிற பயம், வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகளை குறித்த ஒரு பயம், முரட்டாட்டம் உள்ள மனிதர்களை குறித்த ஒரு பயம், நமக்கு தீங்கு செய்ய நினைக்கிற மனிதர்களை குறித்த ஒரு பயம். இப்படி ஒரு சில நேரங்களில் இப்படிப்பட்ட பயங்கள் நம்ம உள்ளத்துல வந்து நம்மை வாட்டி வதைக்கிறதை, நம்மை சோர்ந்து போக பண்ணுகிறதை பார்க்கிறோம். உங்களை இன்றைக்கு ஒரு வார்த்தையின் மூலமாய் ஆவியானவர் உற்சாகப்படுத்த போகிறார். 118ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்துல, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்களேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சேனைகளின் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன். இந்த மனிதர்கள் எனக்கு விரோதமாக என்ன செய்ய முடியும்? ஒருவேளை நீங்க வேலை செய்கிற இடத்துல இந்த வேலையில நீ இருக்கிறியான்னு பார்த்தல அப்படின்னு சவால் விட்ட மனிதர்கள் எழும்பியிருக்கிறார்களா? நீங்கள் இருக்கிற பட்டணத்துல நீ இந்த இடத்துல ஊழியம் செய்கிறத நான் பார்த்து விடுகிறேன் என்று சொல்லி உங்களுக்கு எதிராக எழும்பின மனிதர்கள் இருக்கிறார்களா? அரசியல் மற்றும் அதிகாரத்தில் உள்ளவர்கள் உங்களுக்கு எதிராக எழும்பி நின்று உங்களை வீழ்த்தும்படி, உங்களை மனநோகும்படி செய்கிறார்களா? கவலைப்படாதீங்க, நம் பட்சத்தில் சேனைகளின் கர்த்தர் இருக்கிறார். எலிசா சொன்னார், அவர்களோடு இருப்பவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர் அதிகம். நம்ம கூட இருக்கிறவர்கள் அதிகம். கோடான கோடி தேவ தூதர்களை அவர் நமக்காக கொடுத்திருக்கிறார். நமக்காக அவர் யுத்தம் செய்வார், யுத்தம் செய்து கொண்டிருக்கிறார், செய்து கொண்டே இருப்பார். என் அன்பு தெய்வ பிள்ளையே, என் அன்பு சகோதரனே, கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற தெய்வ தாசர்களே, எதை குறிச்சும் பயப்படாதீங்க. எப்படிப்பட்ட கோலியாத்துகள் எழும்பினாலும், எப்படிப்பட்ட சன்பல்லாத்துக்களும் தொபியாக்களும் எழும்பினாலும், ஏசபேல்கள் எழும்பி கொக்கரித்தாலும் ஜெயம் நமக்கு தான். ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்மோடு இருக்கிறவர் பெரியவர். மனுஷன் நமக்கு விரோதமாய் ஒன்றும் செய்ய முடியாது. கர்த்தர் ஏற்ற காலத்துல நன்மையான காரியங்களை கொடுத்து அவர்களுக்கு முன்பாக நம் தலையை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? வேதத்தில் அப்படித்தான் நடந்திருக்கு நம்முடைய முன்னோர்களுக்கு, நமக்கும் அப்படித்தான் நடக்கும். நம்மோடு இருக்கிறவர் பெரியவர், நம் பட்சத்தில் இருக்கிறவர் சர்வ வல்லமை உள்ளவர். விசுவாசத்தோடு ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் எங்கள் பட்சத்தில் இருக்கிறபடினால் மனுஷன் எங்களுக்கு என்ன செய்ய முடியும்?
அப்படி ஒருவேளை பாதிக்கப்பட்டு சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகளை வார்த்தையை கொண்டு பலப்படுத்தும், காத்துக்கொள்ளும், யுத்தம் செய்து ஜெயித்து தரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. ஆமென்.